குருவே துணை. வணக்கம். இன்றைய இசை இலக்கணம். தமிழிசை மூவர்களின் மூவரில் ஒருவரான அருணாச்சல கவிராயரின் வாழ்க்கை குறிப்பு. பிறப்பு 1711ஆம் ஆண்டில் தில்லையாடி, நாகப்பட்டினம் மாவட்டம் மாயூரம் அருகில் வள்ளியம்மை நல்லதம்பி பிள்ளை ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். அம்பலவாண கவிராயர் இளம் வயதில் பெற்றோரை இழந்து சீர்காழி தர்மபுரம் ஆதீனம் மடத்தில் தங்கி 5 வயதில் தமிழ்ப்பள்ளியில் சேர்ந்து 12 வயதில் பள்ளிப்படிப்பை முடித்தார். 12 வயதிற்குள் தமிழ் இலக்கியத்தில் சிறந்து விளங்கினார். இளமையில் பாடும் திறன் அதிகம் பெற்றார். தெலுங்கு, சமஸ்கிருதத்திலும் நல்ல புலமை பெற்றார். கம்ப ராமாயணத்தை அழுத்தமாக பயின்று பலருக்கு கற்பித்தும் இன்னிசையோடு பிரசங்கம் செய்தும் வந்தார். இவர் 30 வயதில் திருமணம் செய்தார். தர்மபுரம் ஆதீன மடத்தில் குடும்பத்துடன் தங்கியதால் சீர்காழி அருணாச்சல கவிராயர் என்றும் அழைக்கப்பட்டார். வெங்கட்ரமண ஐயர், கோதண்டராம ஐயருக்கு தமிழ் புலமையை கற்றுக் கொடுத்து அவர்களிடம் இசையை கற்றுக்கொண்டு இராமாயண கதையை சிறு கீர்த்தனைகளாக இயற்றினார். இராம நாடக கீர்த்தனை அரங்கேற்றம் செய்தார். மணலி முத்துகிருஷ்ண முதலியாரால் கனகாபிஷேகம் செய்யப்பெற்றார். அசோமுகி நாடகம், சீர்காழி கோவை, சீர்காழி தலபுராணம், சீர்காழி கோர்வை போன்றவற்றை இவர் இயற்றியுள்ளார். மேலும் ஒரு தோடயமும் 197 தருக்களும் இயற்றியுள்ளார். மோகன ராகத்தில் ஏன் பள்ளி கொண்டீர் ஐயா என்ற கீர்த்தனையை பாடியதால் உள்ளம் மகிழ்ந்த திருவரங்கப் பெருமான் இரவில் இவருக்கும் கோவில் அதிகாரிக்கும் கனவில் தோன்றி கம்பரைப் போல் பரிசினங்களை பாடுவீராக, உமது நூல் அரங்கேறும் என்று ஆணையிட்டார். இதனால் அனைவரும் மகிழ்ந்து நூலை அரங்கேற்றம் செய்ய உதவி புரிந்து பின் பலவகை பரிசுகளும் மரியாதைகளையும் வழங்கி கௌரவித்தனர். சென்னை மணலி முத்துகிருஷ்ண முதலியாரால் கனகாபிஷேகம் செய்யப்பெற்றார். தமிழில் முதன் முதலில் இசை நாடகம் இயற்றியவர் இவரே. பிற்காலத்தில் இசை நாடகம் தோன்றுவதற்கு இவரது இராம நாடகம் ஒரு சிறந்த வழிகாட்டியாக அமைந்தது. இவரது இராம நாடக கீர்த்தனையில் தரு என்ற கீர்த்தனை பகுதியில் 197 பாடல்களும், திபதை என்ற பகுதியில் 60 பாடல்களும், ஒரு தோடயம் என்பது சேர்த்து மொத்தம் 258 இசைப்பகுதிகள் 43 ராகங்களில் அமைத்துள்ளார். நன்றி.